வணக்கம் மக்களே, இன்று வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் வந்து நடைபெற உள்ளது. ஸோ அதில் வந்து கலந்துக்கிறதுக்காக தளபதி விஜய் அவர்கள் வந்து வந்திருக்கிறாரு. ஸோ ஆஃப்டர் அது ஒரு 30 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து டைரெக்டாகவே வந்து நேரடியாக வந்து ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் வந்து நான் கலந்துக்க போகிறாங்க. ஸோ இந்த கூட்டம் வந்து ரொம்பவே எதிர்பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து என்ன பேச போகிறார், எப்படி பேச போகிறார், என்னெல்லாம் சொல்ல போகிறாரு அப்படிங்கிற வெயிட்டிங் வந்து எல்லார் மத்தியிலுமே இருக்குது, மக்கள் மத்தியிலுமே இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தமிழக வெற்றி கழகத்தை சுற்றி தான் கவரேஜ் எல்லாமே போயிட்டு இருக்குது, மீடியா கவரேஜ் எல்லாமே. ஸோ எதை பற்றி பேச போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்புமே அதிகமாக இருக்குது. ஸோ ஏன்னா வந்து ரொம்ப நாள் கழித்து வந்து இதை வந்து நடத்துகிறாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து அவரோட ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாமே வேறமாக இருக்குது. ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விறுவிறுப்பாகவும் வேகமாகவும் பயங்கரமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காரு தமிழக வெற்றி கழகத்தை. ஸோ என்னென்ன அதிரடியான மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காரு, என்னென்ன பொறுப்புகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க எல்லாமே வந்து இந்த இதில் வந்து கூட்டத்தில் வந்து பேசப்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அதே மாதிரி இனி வரும் நகர்வுகள் என்ன, அரசியல் நகர்வுகள் என்ன, பொதுக்கூட்டம் வந்து எப்படி கூட்ட போகிறாங்க, ஸோ மக்களை போய் சந்திப்பது எப்படி, தளபதி அவர்கள் வந்து எப்படி போய் சந்திக்க போகிறாரு, முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் வந்து என்ன பேச போகிறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியிலுமே இருக்குது. அவர் என்னெல்லாம் சொல்ல போகிறாருங்கிற எதிர்பார்ப்புமே நிறையா இருக்குது. முக்கியமான ஒரு அரசியல் திருப்பு முனையாக இது அமையுமா, இந்த கூட்டத்தில் வந்து அவர் என்ன பேச போகிறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தை வந்து ரொம்பவே எதிர்பார்க்குறாங்க. அதிரடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து வந்து தளபதி அவர்கள் வந்து பேச போகிறாரு, என்ன பேச போகிறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அவர் பேச்சினால் வந்து அதுக்கப்புறம் வந்து எப்படிலாம் கதர்கள் இருக்க போது, அதோடு மட்டும் இல்லாமல் எப்படி ஒரு இம்பேக்டை வந்து அரசியலில் க்ரியேட் பண்ண போகிறாருங்கிற எக்ஸ்பெக்டேஷனுமே நிறையா இருக்குது. ஸோ நல்லதே நடக்கும், கான்ஃபிடண்ட்டாக இருப்போம், வெற்றி நிச்சயம்.